ஒரு அழகான காட்டில் சின்னா என்றொரு கரடிக்குட்டி தன் அம்மாவுடன் வசித்து வந்தது. சின்னாவுக்கு தேன் என்றால் உயிர். ஒரு நாள் காட்டில் சுற்றி கொண்டிருந்த பொழுது சின்னா ஒரு பெரிய மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த பிரம்மாண்டமான தேன் கூட்டை கண்டது. அதிலிருந்து தேன் சொட்டு சொட்டாக விழுந்து கொண்டிருந்தது. ஆஹா, எவ்வளவு தேன் என்று சின்னாவின் வாயில் எச்சில் ஊறியது. அது ஓடி சென்று தன் அம்மாவிடம், அம்மா, நான் ஒரு பெரிய தேன் கூட்டை கண்டேன். நான் அங்கு சென்று அதை சாப்பிட வேண்டும் என்று கேட்டது. அதற்கு அம்மா, சரி சின்னா, ஆனால் அளவோடு சாப்பிடு என்று கூறினாள். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும் என்று போதித்தாள். சின்னா சரி சரி என்று தலையை ஆட்டிவிட்டு தேன் கூட்டிற்கு ஓடியது. அங்கே தன் வயிறு முட்ட முட்ட தேனை குடித்தது. அன்று முழுவதும் அதற்கு ஒரே மகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்த நாளும் சின்னா அங்கே சென்று நேற்றை விட அதிகமாக தேனை குடித்தது. சிறிது நேரத்தில் அதன் வயிறு கல் போல் ஆனது. அம்மா என்று வலியால் அலறியது. நகர முடியாமல் அந்த மரத்தின் அடியிலேயே சுருண்டு படுத்து விட்டது. சின்னாவின் அழுகுரல் கேட்டதும் அதன் அம்மா ஓடி வந்து தன் மகன் வலியால் துடிப்பதை பார்த்து பதறிப் போனது. அவள் சின்னாவின் தலையை தடவிக்கொண்டு, பார்த்தாயா சின்னா, நான் சொன்னதை நீ கேட்கவில்லை. அமிர்தம் போன்ற தேன் கூட அதிகமாக சாப்பிட்டால் நஞ்சாகிவிடும் என்று கூறினாள். சின்னா தன் தவறை உணர்ந்து கொண்டது. அன்று முதல் அது எதையும் அளவோடு சாப்பிட வேண்டும் என்று முடிவு செய்தது. குழந்தைகளே, இந்த கதையின் மூலம் நாம் கற்றுக்கொண்டது, எந்த ஒரு செயலிலும் அளவு கடைபிடிக்க வேண்டும். அதிகமானால் நல்லதே நஞ்சாக மாறிவிடும்.